அண்ணாமலை அவர்களை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறேன். அவரை வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்பவும் மனமகிழ்ச்சியான ஒரு விஷயங்க. ஏன்னா ஒரு இளமையான நல்ல ஒரு நேர்மையான தலைவர் அப்படிங்கிற இது வந்து நான் வந்து தெளிவா இருக்கிறோம். நம்ம ஐம்பது வருஷத்துல வந்து ஒரு மாற்றம் வந்து உண்டாகாதா அப்படின்னு எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கும் போது ஒரு கிடைத்த ஒரு மாபெரும் நேர்மையான படித்த நல்ல இளைஞர் அப்படிங்கறதுல தெளிவா இருப்பாங்க. எந்த இடத்துல அவர் யார் என்ன கேள்வி கேட்டாலும், அதுவும் எஸ்பெஷலி அந்த பிரஸ், பத்து வருஷம் நான் பிரஸ்ல வேலை பார்த்திருக்கிறதுனால சொல்றேன், அந்த பிரஸ்ஸை ஹேண்டில் பண்ற விதம் வந்து அருமையான ஒரு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நல்ல தலைவருங்க அவர். அடித்தள மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விவரங்கள் தெரிவதற்கான இந்த அவருடைய இது வந்து நிச்சயமா பயன்படும். அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லயுமே உறுதியான தெளிவான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவருங்க அவர். அண்ணாமலை நல்ல ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே அவருக்கு உயர்ந்திருக்கணுங்க. அவர் மாதிரி மோடி மாதிரி ஒரு சிறந்த தலைவராக கண்டிப்பா அவர் வருவார் என்பது எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர் கண்டிப்பா உறுதியா அண்ணாமலை, நம்ம திருவண்ணாமலை கடவுளோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் அந்த வயதானவர்களுடைய ஆசீர்வாதமும் அவருக்கு கண்டிப்பா இருந்து ஓஹோ என்று வருவார் என்பதை உறுதியாக கூறுகிறோம். வாழ்க வளமுடன்.